Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிர பகவானினுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகம் இருக்கு, ஒரு ஜாதகருக்கு வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுப்பார். 9 கிரகங்கள் இருக்கு. 9 கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வகையான பலனை கொடுக்குது ஒரு ஜாதகருக்கு. அதிலும் சுக்கிரன் வந்து அவருடைய பணி என்ன, அவருடைய வேலை என்ன, அவருடைய காரகம் என்னென்ன, இது எல்லாமே வந்து நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 4வது வீடான கடக வீட்டில இருந்து 5வது வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சூரியனுடைய வீடான சிம்ம வீட்டுக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம், தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் 15ஆம் தேதி 31/7/2024 புதன்கிழமை அன்னைக்கு வந்து அவர் பெயர்ச்சி ஆகி, அதாவது எவ்வளவு நாளைக்கு இருக்காரு அப்படின்னா 24/8/2024 வரைக்கும், ஆவணி மாசம் 8ஆம் தேதி வரைக்கும் அவர் அங்கே பயணம் செய்கிறார். இந்த சுக்கிர பகவானுடைய காரகமாகப்பட்டது என்ன அப்படிங்கிறத நம்ம விரிவா பார்ப்போம். இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பு பார்க்கணும்ல. இந்த சுக்கிர பெயர்ச்சியில இந்த கிரகங்களுடைய அமைப்பு எங்கெங்க இருக்குன்னு பார்த்துருவோம். முதல்ல சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. காலபுருஷ தத்துவப்படி 4வது வீடான சந்திரனுடைய வீட்டுல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. புதன் சுக்கிரன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியஸ்தானமான சூரியனுடைய வீட்டுல சிம்ம வீட்டுல சுக்கிரன் புதன் ரெண்டுமே பயணம் செய்கிறாங்க. கேது பகவான் கன்னிராசியில பயணம் செய்கிறாரு. சனி பகவான் வக்ரம் பெற்று கும்பராசியில பயணம் செய்கிறாரு. ராகு மீன வீட்டுல பயணம் செய்கிறார். இந்த 9 கிரகங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ஜாதகத்துக்கு ரொம்ப முக்கியமான கிரகம்.
இந்த கிரகங்களுடைய அமைப்புல ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுக்களை பிரதிபலிக்குது. அந்த கதிர்வீச்சுக்களினுடைய தன்மையாகப்பட்டது நமக்கு விதி ஜாதகத்துல, பிறப்பு ஜாதகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா விதி, மதி, கதின்னு சொல்லுவோம். விதி ஜாதகம், தசாபுத்தி, நடக்கக்கூடிய கோச்சார பலன்கள், இது எல்லாமே சேர்ந்துதான் ஒரு ஜாதகம். அப்ப இந்த ஜாதகத்தினுடைய அமைப்புல இந்த சுக்கிர பகவான் மட்டும் என்ன செய்கிறார், அவர் எவ்வளவு நாள் பயணம் செய்கிறார், அதனுடைய பலன் என்ன, சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன பலனை செய்கிறாங்க விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இந்த மிதுன ராசி அப்படின்னாலே ஒரு தனித்தன்மை உண்டு. எப்பவுமே வந்து ஒரு கலகலப்பான, ஒரு குதூகலமான, ஒரு சந்தோஷமான, எல்லாமே நிறைந்த ஒரு ராசினா மிதுன ராசி. பேச்சு திறமையா இருக்கட்டும், அவருடைய செயல்பாடா இருக்கட்டும், எல்லாமே ஒரு சந்தோஷமாவே இருக்கும். எந்த குறைபாடும் இருக்காது. எல்லாருக்கும் அதே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தை படம் இருக்கும், ஒரு ரெண்டு குழந்தை படம் இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னா சந்தோஷம் நீடிக்கும். அதுல ரெண்டு குழந்தை இருக்குன்னா அதுகளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு அந்த ஒரு சந்தோஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அளவில்லாத ஒரு சந்தோஷம் இருக்கும். அப்ப இந்த மிதுன ராசி அன்பர்கள் வந்து ஒரு பேச்சு வார்த்தைகள் எல்லாம் பேசும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஈர்ப்பு அதுல இருக்கும். அதுவே மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5க்கும் 12க்கும் உள்ள அதிபதி தான் சுக்கிரன். அவர் உங்களுக்காக 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். 3ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி, சுக்கிரன் பெயர்ச்சியாகி உங்களுடைய 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இது ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பாவுடைய ஸ்தானம். அப்பா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருமானத்தையும் தரக்கூடிய ஒரு இடம், உழைப்பில்லாத வருமானத்தை தரக்கூடிய ஒரு இடம்னு கூட சொல்லலாம். அந்த 9 அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பா யாராருக்கும் உடல்நிலை சரியில்லை, முடியலை, கால் முடியலை, கை முடியலை, இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாருமே கொஞ்சம் சாதகமான சூழ்நிலையா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அப்ப இந்த சுக்கிரனுடைய பார்வை, சுக்கிரன் புதன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்வையிடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய அப்பா அந்த மாதிரி குடும்ப வாழ்க்கையிலும் சரி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு.
இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனாகப்பட்டவர் 3 அப்படிங்கிறது 3 7 11 வேலை செய்யும் திரிகோணம். அப்போ இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சிகள் திருவினையாக்கும். இதுவரை முயற்சியே எடுக்கல, எந்த ஒரு செயல்பாடுமே இல்லை, வேலை பார்க்க முடியல, இந்த மாதிரி சொல்ற ஒரு நபரா இருந்தாலும் வேலை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. குழந்தைகளா இருந்துச்சு அப்படின்னா படிப்பு ஸ்தானங்கள் நல்லாவே இருக்கும். அதையும் தாண்டி வேலை வாய்ப்புகள் இல்லாத ஒரு நபர்களாக இருந்தால் உள்ளூர்ல விட வெளியூர்ல போய் வேலை பார்க்கறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை அமையும். வருமானங்கள் நல்லாவே இருக்கும். இதுவரை வருமானம் இல்லை, ஒன்றும் பண்ண முடியல, எத்தனை பேர் அந்த மாதிரி புலம்புறதெல்லாம் உண்டு. அப்படிப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலுமே ஒரு நல்லதொரு வாய்ப்புகள் உண்டாகும். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் நம்முடைய மூணாம் இடத்துல இருக்கிறதுனால ஏழாம் இடம் வேலை செய்யும் கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம் வேலை செய்யறதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடுறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை ஆண் பெண் யாராக இருந்தாலுமே பொண்ணு தேடிட்டு இருக்கேன், மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன், அமையவே இல்லை, தட்டி தட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தாலுமே இந்த ஒரு வாய்ப்புகள் அவங்களுக்கு ஒரு பொன்னான காலமாக இருக்கும். இந்த மூன்றாம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால மறுமணங்கள், திருமணங்கள் நடைபெறும். அது இல்லாம மறுமணங்கள் நடைபெறும். காதல் திருமணங்கள் கைகூடும். காதல் திருமணங்கள் இதுவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியே தெரியாம இருந்த ஒரு விஷயம் அப்படின்னா வெளியே தெரிய வரும். டக்கு புக்குன்னு ஒரு கல்யாணம் அந்தந்த ரேஞ்சுக்கு போயிடுவோம் அப்படின்னு திருமணங்கள் முடிஞ்சிடும். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கமாண்ட் நமக்கு பண்ணியிருந்தார் ஒருத்தர். லவ் மேரேஜ் பண்றவங்கலாம் எந்த ஜாதகம் பாக்குறாங்க, எந்த இது பண்றாங்க, எதுவுமே பாக்குறது இல்லையே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுடைய ஜாதகத்துல பாருங்க, அவங்க வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணுவாங்கிற ஒரு விதி அதுல இருக்கும். இல்லாம அந்த அமைப்புக்குள்ள போகாது. அப்போ லவ் மேரேஜ் தான் பண்ணுவேங்கிற ஒரு விதி இருந்தா இன்னாருக்கு இன்னாருன்னு முடிவு செய்யப்பட்டதா தான் இருக்கும். அப்போ அவங்களுக்கு நல்ல ஒற்றுமைகள் நீடிக்க வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் திருமணமாகி கருத்து வேறுபாடுகளில் பிரிஞ்சிடுறாங்க. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரவருடைய துரதிர்ஷ்டம்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருக்குமே இந்த சுக்கிர பயிற்சியாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு மறுமணத்தை தருவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உங்களுக்காக இரண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வருமான ஸ்தானத்துல இருக்கக்கூடியது, வருமானத்தை தரக்கூடியது சூரியன் இருக்கிறதுனால கவர்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒவ்வொரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் எக்ஸாம்லாம் எழுதிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்னா இந்த மாதிரி சூழ்நிலைகள் கிடைக்க வாய்ப்பு உண்டு.
அப்போ இதை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடமாற்றங்கள், வேலை வாய்ப்புகள், வேலையில ப்ரமோஷன்கள், சம்பள உயர்வுகள், இந்த மாதிரி வாய்ப்புகளுமே உண்டாகும். ஏன்னா இரண்டாம் இடம் ஒரு ஜாதகத்துல வலுக்குது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ல புதன் சுக்கிரன் இருக்கிறதுனால நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அது இல்லாமல் உங்களுக்கு 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு நபர்கள் எல்லாருமே இன்னொரு தொழில் சேர்த்து பண்றதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இல்லை செய்கிற தொழிலையே பிரம்மாண்டப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அப்போ இதுவரைக்கும் வந்து தொழில்களில் நஷ்டத்தை சந்திச்சு வந்த நீங்க தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 12ல சந்திரன், செவ்வாய், குரு. குருவும் செவ்வாயும் சேர்ந்தனா குரு மங்கள யோகம்னு கூட நம்ம சொல்லுவோம். அப்படி ஒரு வாய்ப்புகள் கூட இதுல உண்டாகும். உங்களுடைய நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன் மட்டுமே. நட்சத்திர ரீதியா பலன் சொல்றோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே தனித்தனியா சொல்றோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி ராசிக்கும் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியா மாத பலன், வருட பலன், கிரகங்களுடைய அடிப்படையில எல்லா பலனுமே போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஒரு 25 நாள் 30 நாளைக்கு உள்ளதே அது இருக்கு. அந்த பலனே வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான எந்த கிரகங்கள்லாம் என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை ஒரு குறிப்பிட்ட நாளைக்குள்ள 25 நாள் 30 நாளைக்குள்ள பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான இந்த மாத கோள்கள் பலனை அள்ளி கொடுத்துரும். அப்ப இதுதான் அவங்களுடைய அமைப்பே. அப்ப இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிருகசீரிசம் நட்சத்திரம் என்பது 2 பாதங்கள் வரும். இந்த 2 பாதமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்காரா இல்ல பாதகமா இருக்காராங்கிறத முதல்ல பாருங்க. இல்ல ஏதேனும் தோஷத்துக்குள்ள இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்து, தோஷமா இருந்தா தோஷங்கள், பரிகாரங்கள் இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். முருகனுடைய வழிபாடு பண்ணுங்க. முருகனுடைய வழிபாடு பண்றதுங்கிறதே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றத்தை தரும். இந்த பாலமுருகன் சன்னதியில இருந்து நம்ம பேசுறோம் அப்படின்னா இது நமக்கு கிடைச்ச ஒரு அனுக்கிரகம். அப்ப ஒவ்வொருத்தருக்குமே அந்த அனுக்கிரகம் உண்டு, ஒவ்வொருத்தருக்குமே லாபம் உண்டு, ஒவ்வொருத்தருக்குமே நஷ்டமும் உண்டு. கர்ம வினை என்னவோ அதை அனுபவித்து தீர வேண்டியது அவரவருடைய கடமை. பாட்டன் தேடிய சொத்து பேரனுக்கு சொந்தம்னு சொல்லுவோம். அதே பாட்டன் தேடிய பாவ புண்ணியங்கள் யாரை சேரும்? பேர பிள்ளைகளை தான் சேரும். இன்னைக்கு அவரவருடைய பாவ புண்ணியங்களும் அவரவரை சேர்றதுனால அவங்களுடைய இது வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னேற்றம் இருக்கா இல்லையா, இல்லை பாவ புண்ணியங்கள் இருக்கா, இதுக்கெல்லாம் பரிகாரங்கள் இருக்கா முதல்ல.
பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னா இந்த பரிகாரத்தை நீங்க பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில அந்த தோல்வியை சந்திச்சவங்க ஒரு முன்னேற்றத்தை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளுமே அதுல கிடைக்கும். இதுதான் பரிகாரம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் முருகனுடைய வழிபாடு செய்யும் பொழுது வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகுவாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால தொழில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னேற்றங்கள் குபீர் திடீர் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூட வாய்ப்பு உண்டு. அப்ப ராகுவை பொறுத்த அளவுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பாரு, கடைசியில கைவிட்டுருவாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கைவிடுறதும் கைவிடாததும் ராகு அமைவிடத்தை பொறுத்தே நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர், வெளிநாடு, வெளிப்பயணங்கள் இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நிலையில கை கொடுக்கும். பொதுவாக வந்து பாத்தீங்க அப்படின்னா கரு உருவாகுதல். ஆண் என்றால் சுக்கிலம், பெண் என்றால் சுரோனிதம். இது சுக்கிரனுடைய பணி. ஒரு ஜாதகருக்கு சுக்கிரன் வந்து சாதகமா அமைஞ்சிருக்கா பாதகமா அமைஞ்சிருக்காங்கிறத வச்சுதான் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் வந்து மனைவி ஸ்தானம் எப்படி வரும், நல்ல நிலையில வருமா கெட்டு போய் வருமா, இதெல்லாம் நிர்ணயிக்கக்கூடிய ஒரு விஷயம் சுக்கிரன். அப்ப சுக்கிரனாகப்பட்டவர் இதே இது பெண்ணுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண் எந்த பட்டி எப்படிப்பட்டவர் வருவார் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அது செவ்வாயை வச்சு சொல்லிடலாம். அப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 9 கிரகங்கள்லையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லா கிரகத்துக்குமே ஒவ்வொரு வகையான தனித்தன்மை உண்டு. இதுல இந்த சுக்கிரனுடைய வாழ்க்கை என்பது சுகபோகமான ஒரு வாழ்க்கை, வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகிறதும் சுக்கிரனுடைய பணி. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா யாரை பார்த்தாலும் அறிமுகமே இல்லாத ஒரு நபரை கூட எளிதில் அறிமுகப்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மை, கவர்ச்சி இதெல்லாம் உண்டு இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க தொழில் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் தான் ஏற்படும் தவிர எந்த வகையிலையும் குறை இருக்க வாய்ப்பு இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா புனர்பூச நட்சத்திரம் 3 பாதங்கள் உங்களுடைய ராசியில வரும். புனர்பூசம் என்பது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 12ஆம் இடத்துல இருக்காரு. 12 என்பது விரயஸ்தானமாக இருந்தாலும் அது வந்து பாத்தீங்க அப்படின்னா பள்ளியறை சுகமும் கூட 12ல தான். அப்ப சுக்கிரனுடைய காரகம் என்பது பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய தசாபுத்தியா இருக்கட்டும், சுக்கிரனுடைய சூட்சமமா இருக்கட்டும், அந்தரமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தசாபுத்தி காலங்கள் 20 வருஷம் சுக்கிரனுக்கு. அதுல இருக்கிறதுலே அதிகமான நாள் சுக்கிரன் தான். அப்ப அது 20 வருட காலங்கள் நல்ல சூழ்நிலையில அமைய பெற்றால் வாழ்க்கையில் செல்வந்தனாக வாய்ப்பு உண்டு.
எல்லா இதுலையும் தசாபுத்தி காலங்கள் நல்லா தான் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு வாழ்க்கை நல்லாவே இருக்கும், எந்த வகையிலும் குறை இருக்காது. அப்போ இந்த 3 நட்சத்திரங்கள்ல எதுவாக இருந்தாலுமே நல்லபடியாகவே பயன்படுத்திடுங்க. அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் 15ஆம் தேதி 31/7/2024 புதன்கிழமை அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பித்ருக்களுக்கு உகந்த நாள். ஆடி மாதம் என்பது 6 மாத காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தட்சிணாயன காலம், 6 மாத காலம் வந்து பார்த்தீங்க உத்தராயண காலம், 6 மாத காலம் தட்சிணாயன காலம். இப்போ இந்த ஆடியில இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி வரைக்குமே தட்சிணாயன காலம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரவு பொழுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இதுவும் வந்து இந்த தட்சிணாயன காலம் ஒரு நாள் பொழுது தேவர்களுக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவர்களுக்கு உகந்த மாதம் ஆடி மாதம்ங்கிறதுனால, ஏன்னா 15 நாள் இருக்குல்ல, ஆடி மாதம் 15ஆம் தேதி தான் சுக்கிரன் பயிற்சி ஆகிறதுனால இந்த சுக்கிர பயிற்சியானது ஆடி மாதம்ங்கிறதுனால ஆடி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5 மாதங்களில் 6 மாதங்களில் எப்போ இறந்திருந்தாலுமே அந்த ஆடி அமாவாசையில திதி கொடுக்கறது என்பது மிக மிக சிறந்த ஒரு நாளாக அமையும். யாரா வேணாலும் கொடுக்கலாம். பாட்டி கொடுக்கலாம், அப்பா கொடுக்கலாம், அம்மா கொடுக்கலாம், அண்ணன் தங்கச்சி, நண்பர்கள், இதுவரை இறந்த முன்னோர்கள் எல்லாருக்குமே திதி கொடுக்கலாம். அப்ப இந்த தட்சிணாயன காலத்தை பயன்படுத்துவது ஆடி அமாவாசையை மிக மிக ஒரு அருமையான நாளாக அமையும். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பயிற்சி 12 ராசிகளுக்குமே நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்கு, அதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.